ஹாய், வணக்கம். வாயில் வச்சோன்னே உள்ளே போகிற மாதிரி ஒரு சூப்பரான வெண்பொங்கல் ரெசிபி தான். Venpongal pongal sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் வரும். அதில் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த டம்ளர் அளவில் மூணு டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். முக்கால் டம்ளர் முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூடுதல் தான் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். எடுத்துகிட்டு நம்ம எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளர் அளவு, நான் இது வந்து மூணே முக்கால் டம்ளர்ன்றது நாலு டம்ளர்னு எடுத்துக்கிறேன். So one is to three. ஒரு டம்ளருக்கு ரெ மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஸோ நாலு டம்ளர்னு கணக்கு எடுத்து பன்னெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கூட பெருங்காயம், உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் இது விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் கொதிக்க விடலாம். எடுத்த உடனே லிடு போட தேவையில்லை, நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம எக்ஸ்ட்ரா தான் தண்ணி ஊற்றிருக்கோம், ஏன்னா இது பொங்கலுன்றதுனால குழஞ்சி வந்தால் நல்லா இருக்கும்ன்றதுனால லிட்டு போடாமல் நல்லா பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லெட்டு போட்டு பத்தே பத்து நிமிஷம் சிம்மில் வச்சா போதும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி. இஞ்சி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இடித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க எடுத்து போட மாட்டாங்க. அதே மாதிரி மிளகு வந்து ஒன்றும் பாதியாக தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் பசங்க சாப்பிடுவாங்க. முழு மிளகாக போட்டதுன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஒரு கடாயில் எண்ணெயும் நெய்யும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஃபுல்லாக நெய் வேணும் அப்படின்னா ஃபுல்லாகவே நெய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு போட்டு லைட்டாக சிவந்தோடனே சீரகம், தட்டி வச்ச மிளகு, கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணி தட்டி வச்ச இஞ்சி, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்று ஒன்றுக்கு அடுத்தது ஒன்று நல்லா பொரிஞ்சி செவந்ததுக்கப்புறம் நம்ம பொங்கலை சிம்மில் வச்சு டென் மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணி நல்லா விசில் அடங்கின பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். இப்போ இந்த தாளிப்பை வந்து அந்த பொங்கலோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சூடாக இருக்கும் போதே நல்லா கலந்து விட்டு ஒரு ஹாட் பேக்கில் எடுத்து வச்சிடலாம். இது எதுவுமே அடி பிடிக்காது. சிம்மில் டென் மினிட்ஸ் வச்சிடுங்க. தண்ணி அளவு நான் சொன்ன மாதிரி விடுங்க, கரெக்டாக வரும்.
ஒரு ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுருங்க. இப்போ பொங்கல் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிறுபருப்பு வந்துட்டு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ஒரு பச்சை மிளகா, தக்காளி, கேரட் பீன்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், இது கத்திரிக்காய் தான் இதோட மெயின் டிஷ்ஷு. ஸோ கத்திரிக்காய் நிறைய சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு சாம்பார் பொடி, உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லை நம்ம காய்கறி போடுறதுனால பசங்க எடுத்து போட மாட்டாங்க, ஏன்னா நம்ம மசிச்சிடுவோம். அது டேஸ்ட்டும் கொடுக்கும் நல்லா. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தண்ணியை தனியாக அந்த காயை தனியாக பிரித்து நல்லா மத்தால் அந்த காய் எல்லாத்தையுமே மசிச்சிக்கலாம். டேஸ்ட்டும் கொடுக்கும், பசங்களுக்கும் போகும். தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இதோடு சேர்த்து ஒரு கொதி விட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குனா பொங்கல் சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். இது டிஃபனுக்கும் சாப்பிட்லாம். இந்த பொங்கல் சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஒரு சின்ன ஹார்ட் போடுங்க. நன்றி.